ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சில போஸ்டிங்க்கு, அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, வாட்ச்மேன் இந்த மாதிரி போஸ்டிங்காக செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லி சிவி லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. நான் ஆக்சுவலாக அந்த எக்ஸாம் எழுதியிருந்தேன். பட் 85 மார்க் எடுத்திருந்தேன். என்ன ரீசன்னு தெரியல, என்னோடய நேம் வந்து தேடி பார்த்தேன், இல்லை. ஸோ இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு அந்த இதை வந்து பேஸ் பண்ணுது. ஸோ இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ் பண்ணுறேன். உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறத வீடியோ பாஸ் பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பட் என்னோடய நேம் இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் நம்மளை விட நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டு விட்டுட்டேன். ஸோ உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னாக்கா மைண்டு ஒரி பண்ணாதீங்க. ஸோ இது ஒன்று மட்டுமே எக்ஸாம் கிடையாது, இன்னும் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. இதை மட்டுமே நினச்சி நம்ம வந்து ஃபீல் பண்ணுறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அடுத்து வந்து குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. இன்னுமே வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் இன்னொரு எக்ஸாம் கூட இருக்குது. ஸோ படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கான பிளேஸ் இது இல்லை போல் அப்படின்னு நினச்சிட்டு மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண பாருங்கள். என்ன ரீசனால் என்னோடய நேம் இல்லைன்னு தெரியல. ஒருவேளை மார்க்கு கம்மியாக இருந்திருக்கலாம், அந்த கட் ஆஃப்குள்ளே நான் வராமல் இருந்திருக்கலாம். ஸோ உங்களோட பேர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் போட்டிங்க அப்படின்னாக்கா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் சிவி லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாக்கா எந்த ஜோனில் நீங்கள் தேட போகிறீங்க அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாக்கா எதுவுமே கேட்கல. உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு இதாக நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கலாம். நான் வந்து 59 பேஜ் இருக்குது. ஸோ அதை பார்த்து டயர்டாகி நம்ம பேர் இல்லை அப்படின்ற அளவுக்கு முடிவாயிருச்சு. ஒரு 30-40 பேஜ் பார்க்கும்போதே நம்மளோட நேம் இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. சரி, நமக்கு உதவலை, வேறு யாருக்காவது இது வந்து உதவட்டும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நான் வந்து வீடியோவை கேப்சர் பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு உங்கள் நேம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஆல் the best, நல்லபடியாக போய் பண்ணுங்கள். அவங்க என்னென்னலாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கேட்டிருக்காங்களோ கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாமே வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே கொண்டு போங்க. ஆல் the best, நல்லபடியாக பண்ணுங்கள். கிடைச்சா சந்தோஷப்படுங்க, கிடைக்கலனா எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. இதெல்லாம் வந்து இந்த இது பார்த்திங்க அப்படின்னாக்கா ரெண்டு ரெண்டு போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்களா, அவங்களோட நேம் லிஸ்ட்டு தாங்க கடைசியாக இருக்கிறது எல்லாமே. ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. மேற்கண்ட அனைத்து தேர்வுகளும் தங்களது செய்முறை தேர்வுக்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்து அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதி மற்றும் நேரத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தேர்வர்கள் செய்முறை தேர்வுக்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சமர்ப்பிற்கு வரும்பொழுது தாங்கள் இணையதள விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள மற்றும் பதிவேற்றம் செய்யப்பட்ட அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் அதன் சுய சான்றிதழ் சான்றளிக்கப்பட்ட நகல்கள் 2 தொகுப்புகளாக, அதாவது 2 செட்டு அட்டஸ்டட், செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லபடியாக போங்க, நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. Thanks for வாட்சிங்.